நான் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு. அப்படி ஃபோன். ஆ ஓகே பாஸ்டர்.
ஓகே, நாம் ஆண்டவருக்காக நம்முடைய காணிக்கைகளை நாம் அர்ப்பணிப்போமாக. இந்த இடத்துல நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். கரங்களை உயர்த்தி. கண்டிப்பா ஆன்லைன்ல வந்திருக்கிறாங்களா எல்லாம்? ஓகே, ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த காணிக்கையை நீர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. உமக்காக வாழ, உமக்காக ஜீவிக்க உதவி செய்ய கொடுக்கிற ஒவ்வொரு கரங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த ஆறு நாள் உபவாச ஜெபத்துல ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்தோம், எங்க ஜெபங்களை கேட்டு இருக்கிறீர். கொடுக்கிற ஒவ்வொரு கரங்களையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
அநாதி தேவனு அடைக்கலமே, ஆதாரமே. அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ ஒளியே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ ஒளியே.
என்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். ஓர் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே,
அழுகை நிறைந்த
பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உன் சமாதானத்தின் உடன்படிக்கை தானே உண்மையாய் கர்த்தர் காத்துக் கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
ஜெபிக்கலாம். நல்ல இயேசு சுவாமி கர்த்தா, அந்த வேலைக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிற இயேசு சுவாமி. அப்பா, இந்த நேரத்துல கூட ராஜா இந்த காணிக்கை இயேசு சுவாமி உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. போட்ட கரங்களை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காணிக்கை ஆண்டவரே அப்பா எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஆண்டவரே எந்த சுவாமி எங்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே இன்றைய நாள் நாங்க கேட்ட வார்த்தையின்படி இயேசு சுவாமி உமக்காக ஆண்டவரே எடுத்து உபயோகப்படுத்த ஆண்டவரே எங்களுக்கு கிருபையா நீங்க உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. எல்லாவற்றையும் உமது கரத்துல கொடுத்து இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். Praise the Lord. கண்டிப்பாக அஹ், மாறினாலும் ஏன்னா அதுல பேட்டரி குறைஞ்சதுனால நாங்க திருப்பி வேற வேற செல்போன்ல நாங்க போட வேண்டியதா இருந்தது. ஆனாலும் சிலர் கண்டிப்பாக அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்பதை விசுவாசிக்கிறோம். இந்த ஆறு நாட்களுடைய உபவாச ஜெபம் ரொம்ப ஒரு சந்தோஷமான உபவாச ஜெபமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த உபவாச ஜெபமோ புதன்கிழமை பிரேயரோ வெள்ளிக்கிழமை பிரேயரோ கண்டிப்பாக நீங்க ஆன்லைன்ல பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இது ஆன்லைன்ல நிறைய பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுடைய சாட்சிகள் இருக்குமானால் தயவு செய்து எழுதுங்க.
கண்டிப்பா சாமுவேலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கோகிலா நீங்க எழுதியிருந்தீங்க ஃபிட்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, நாங்க சேலத்துல இருந்து நீங்க எழுதியிருக்கிறீங்க. உங்களுக்காக நாங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு அனுப்பி கொண்டே இருங்கள். நாங்கள் உங்களுக்காக ஒரு டீமாக இருந்து நாங்கள் ஜெபித்து கொண்டே இருப்போம். புதிதாக இந்த சேனலுக்குள்ள வந்திருப்பீர்களானால், ஜெபிக்கலாம் வாங்க இந்த சேனலுக்குள்ள வந்திருப்பீர்களானால், நாங்கள் தயவு செய்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். அதுல நாங்க போடுகிற ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு கொடுங்க. உங்களுடைய லைக் பட்டன் எல்லாத்தையுமே நீங்க அமுத்துவீர்களானால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Praise the Lord. சிலர் புதுசாலாம் வந்துருச்சு வந்திருக்கிறீங்க. Lakshmi Ravi, pray for my debts, அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே மாதிரி வந்திருக்கிற ஒரு ஒருத்தரும் பிரைஸ் லார்ட், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல காலையிலிருந்து பதினோரு மணியிலிருந்து நடந்து கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்திருக்கிறார். நாளை தினத்துல ஒன்பது மணிக்கு இந்த இடத்துல ஜெப ஐக்கிய ஜெபம் நடைபெறும். நீங்கள் அனைவருமே ஆலயத்துக்கு போக முடியாதவர்கள் இந்த இந்த ஜெபத்துல நீங்கள் ஆன்லைன் ஜெபத்துல கலந்து கொள்ளுமாறு நாங்கள் உங்களை உங்களை அழைக்கிறேன். சோ இந்த இடத்துல நம்ம கடைசி ஜெபத்துக்காக கலந்து கொள்ளலாம். வந்த அனைவருமே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஒருவேளை நீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்க பார்க்கணும்னாக்கா எங்களுடைய சேனல்ல இப்போ ரீசெண்டா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட காரியங்களை நீங்க அதுல போய் கேட்கலாம். நிறைய டிஸ்கஷன் அதுல இருந்துச்சு. அஹ் குடியை பத்தி டிஸ்கஷன், போதை பொருட்களை பத்தி டிஸ்கஷன், அதே மாதிரி பெண் பிள்ளைகளை குறித்து, திருமணமான பெண் பிள்ளைகளை, பெண்களை குறித்தான டிஸ்கஷனை போட்டு இருந்தோம். உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஃப்ரீடமை பத்தி பேசியிருந்தோம். இதில் எல்லாமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இதற்காக நீங்கள் இதுல வந்திருக்கிறீங்க ஒரு ஒருத்தருமே நாங்கள் உங்களுக்காக நாங்கள் ஜெபித்தோம். அது இல்லாம இந்த ஜெப குறிப்புகளை இவ்வளவு எழுதி வச்சு உங்க பெயர்களை சொல்லி வைத்து ஜெபித்தோம். அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் கடைசி ஜெபத்துல இதை வைத்து நாங்கள் ஜெப ஜெபிக்க போகிறோம். உங்க ஒவ்வொரு பெயர்களை வைத்து நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். இந்த இடத்துல கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தருவாரானால் எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thank you so much. இந்த நேரத்திலும் சிலருடைய ஜெப குறிப்புகள் இங்க இருக்கிறது, அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கடைசி ஜெபத்துக்காக நம்ம கலந்து கொள்வோம். பரலோக பிதாவே, உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. கலைவாணி ஃபேமிலிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. ஜெனீஷ் குமாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்படணும், குடிப்பழக்கம் விடுதலை வேண்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை தருவீராக. சீக்கிரமாக ரட்சிக்கப்பட உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜான்சி ராணிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பம் ஜெபம் நடக்க ஜெபியுங்கள் ஆண்டவரே. இந்த குடும்பத்துல குடும்ப ஜெபம் நடக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வாதி தேவனுடைய கரம் ஆண்டவரே இந்த குடும்பத்துல இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே பழனி அம்மாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, எனக்கு ஒரு பெண் பணம் தர வேண்டும், அது கிடைக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசப்பா ஆண்டவரே, எப்படியாவது அந்த பணம் அவங்களுக்கு கிடைக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீர் உதவி செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே, ஹல்லேலூயா. நீர் அவங்களுக்கு உதவி செய்து எப்படியாவது அந்த பணம் அந்த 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 அவங்க கொடுக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. லட்சுமி ரவிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நீர் உதவி செய்வீராக. என் கடன் பிரச்சனை மாற வேண்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நீர் உதவி செய்யுங்க, அந்த கடன் பிரச்சனை மாற உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜெப குறிப்புகளையும் ஆண்டவரே இயேசு சுவாமி உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி உம்முடைய கரங்களிலே எல்லா காரியங்களும் ஒவ்வொரு காரியத்தையும் இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பேர்ல வந்திருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு ஜெப குறிப்புகளையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதித்து தாங்கப்பா. ஒரு ஒரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெயர்களை சொல்லி நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மகாலட்சுமிக்காக ஜெபிக்கிறோம். என் கணவர் கார்த்திகேயன் என் என் கூட சேர்ந்து வாழ பிரேயர் பண்ணுங்க சிஸ்டர் ஆண்டவரே. அவங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க. அவங்க கணவர் அவங்களோடு கூட சேர்ந்து வாழணும் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா இந்த உபவாச ஜெபத்துல யார் யாரெல்லாம் ஜெப குறிப்புகளை வைத்தார்களோ எல்லாரையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஒவ்வொரு யார் யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி இறங்குங்க. எல்லாரும் எங்க கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. எங்களுக்கு இறங்குங்க என்று சொல்லி கேளுங்க. என் குடும்பத்துக்கு இறங்குங்க, என் பிள்ளைகளுக்கு இறங்குங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. நான் சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில போகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. வியாதிகள் எனக்கு வேண்டாம், விக்கனங்கள் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு விடுதலை தரட்டும். ஆவியானவரே இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவர் வீட்டுல சமாதானம் இல்லாதவங்க ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல குடி பழக்கத்துல இருந்து விடுதலை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. போதை பொருட்கள் இருந்து விடுதலை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து ஜெபிக்கிற ஒரு ஒரு ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டுக் கொண்டிருக்கிறாரு. கண்ணீரோடு இருக்கிறீங்கனாக்கா ஜெபம் பண்ணுங்க. இந்த நேரத்துல கர்த்தர் விடுதலை தரட்டும். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஷீலாக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னுடைய பேர் ஷீலா. நான் கடன் பிரச்சனையை தீர்க்கணும் ஏசப்பா, நீங்க எனக்கு ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. கடன் பிரச்சனை இருந்தா அந்த ஷீலாவுக்கு விடுதலை தாங்கப்பா இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். எல்லாருமே ஜெபம் பண்ணுங்க. இருக்கிறவங்க எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. அவங்க பேர்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சும்மா உட்காராதீங்க ஆண்டவரே. இந்த உபவாச ஜெபத்துல ஷீலாவுடைய கடன் பிரச்சனைய கர்த்தர் தீர்த்து வைப்பீராக. கர்த்தர் விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. விடுதலை தாங்க ஏசப்பா. உம்முடைய கரங்களிலே சீனு கிட்னி ப்ராப்ளத்துக்காக சொத்து பிரச்சனைக்காக ஜெபியுங்கள் ஏசப்பா. சீனுடைய ஆண்டவரே கிட்னி ப்ராப்ளத்தை சரிப்படுத்தி தாங்கப்பா. அந்த சொத்து பிரச்சனையை சரிப்படுத்தி கொடுங்கப்பா. தெய்வ ஆவியானவரே உம்மை நோக்கி ஜெபிக்கும் போது விடுதலை இல்லாதவங்களுக்கு விடுதலை தருவீராக. ஏசாமி சமாதானம் இல்லாதவங்களுக்கு இயேசு சமாதானம் தருகிறவர், வியாதிகளை சுகப்படுத்துகிறவர் அப்பா. இந்த சாயங்கால வேளையில ஆண்டவரே நாங்கள் உபவாசத்தோடு பாதப்படியில வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க.
கர்த்தர் வழி நடத்துங்க ஆண்டவரே. செல்வகுமாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொழிலில நல்ல முறை நடக்க வேண்டும், நல்ல முறையா நடக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டும், தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், கடன் பிரச்சனை மாற வேண்டும் ஆண்டவரே. இவருடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைங்கப்பா இயேசு சுவாமி. குழந்தை பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்பட உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. தெய்வ ஆவியானவரே, உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரங்களிலே கொடுக்க கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா பிதாவே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஆவியானவரே, ஒரு ஒருத்தர் கூட நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதிசயங்களை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்காதவர்கள் உம்மை நோக்கி பார்க்கட்டும். வாலிப பிள்ளைகள் எல்லாம் நீங்க சந்திங்கப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த நேரத்துல உங்க பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலா யாருக்கெல்லாம் பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளை இல்லாதவங்க ஜெபம் பண்ணுங்க. பிள்ளை பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை தாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் குழந்தைகளை வைத்திருக்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. அவருடைய கிருபைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் இருக்கும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எங்க பிள்ளைகளுடைய வாழ் தெய்வ ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே இந்த நேரத்துல அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே யாரெல்லாம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்களோ எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. அவங்க லைஃப் பார்ட்னருக்காக ஜெபம் பண்ணுங்க. நல்லா ஜெபிக்கிறவங்க வரணும், நல்லா ரட்சிக்கப்பட்டவங்க வரணும் ஆண்டவரே. ஏமாத்துறவன் வரக்கூடாது, குடிக்காரங்க வரக்கூடாது. நல்ல பெண்ணு கிடைக்கணும், நல்ல ரட்சிக்கப்பட்ட பெண்ணு கிடைக்கணும் சொல்லி ஜெபிங்க. ஏசப்பா ஆண்டவரே வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க வேலையில ஒரு பெரிய உயர்வுகள், உங்க வேலையில பெரிய பெரிய மாற்றங்கள், உங்க வேலையில கர்த்தருடைய கிருபை இருக்கணும். எல்லா உங்களுடைய உங்க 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 ஆபீஸ்ல இருக்கிற உங்களுடைய வேலையில உங்க பாஸ் உடைய கண்களில தயவு கிடைக்கணும். ஆண்டவர் வேலையில உயர்வுகள் மாற்றங்கள் எல்லாம் வரணும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தெய்வ ஆவியானவர் இறங்கட்டும். பிசினஸ் செய்யறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே அந்த பிசினஸ் நீர் ஆசீர்வதிப்பீராக ஏசப்பா. பிசினஸ் ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே அந்த பிசினஸ்ல பெரிய அற்புதங்களை பார்க்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஒருத்தரையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன். இது ஜெபிக்கிற நேரம். இந்த உபவாசத்துல நிறைய கேட்டோம் நம்ம. ஆனா இந்த ஜெபம் பண்ணி போகும்போது தான் நம்மளுக்கு விடுதலை இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஜெப இந்த உபவாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. உம்முடைய கரங்களிலே ஆண்டவரே இயேசு சுவாமி ஸ்டெப்னி உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன். என் குழந்தைக்காக ஜெபியுங்கள். என் கணவருக்கு ஃபெய்த் வரணும் ஆண்டவரே. அப்பா அவர் உம்மை நேசிக்கணும் ஆண்டவரே. அவங்க குழந்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே யாருக்கெல்லாம் வாழறதுக்கு இஷ்டம் இல்ல, புரியல, நான் கஷ்டப்படுறேன், நான் சாகணும் சொல்றவங்க எல்லாம் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆலயத்துக்கு போவாதவங்களுக்காக ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பக்தியா இல்லாதவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேஷம் போடுறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. கள்ள போதகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே சந்திப்பீராக, இயேசுவின் ரத்தத்தினாலே சந்திப்பீராக. தெய்வ ஆவியானவர் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நீர் விடை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. புஜ்ஜி, என் பேர் ஜான்சி ராணி, எனக்கு சுகவீனத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், எனக்காக ஜெபியுங்கள். ஆமென். அந்த சுகவீனத்தை நீர் எடுத்து போடுங்கப்பா. ஜான்சி ராணியுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன், அவங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவீராக. சுரேஷ்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் குடும்ப ஆண்டவரே குடி பழக்கம் மாறணும் ஆண்டவரே. சுரேஷ்க்கு அந்த குடிய கசப்பா மாத்தி போடுங்க ஏசப்பா, இறங்குங்க. தெய்வ ஆவியானவர், நிறைய பேர் குடியில மாட்டிட்டு இருக்கிறாங்க, நிறைய குடும்பங்கள் அதனால வேஸ்ட் ஆகுதப்பா. தெய்வ ஆவியானவரே விடுதலை தாங்கப்பா. குடி பழக்கத்துக்கு யாரும் போக கூடாது இயேசு சுவாமி. ஒரு விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜெயலட்சுமிக்காக ஜெபிக்கிறேன். என் பிள்ளைக்காக ஜெபியுங்கள். டிப்ரெஷன்ல இருந்து விடுதலை வேணும் ஏசப்பா. அந்த டிப்ரெஷன்ல இருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. இயேசுவே, நீங்க உங்க ரத்தம் தான் மருந்து ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கல்வாரியில சிலுவையில சிந்தின ரத்தம் தான் மருந்து ஆண்டவரே. அந்த டிப்ரெஷன் வியாதியிலிருந்து விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய கரங்களிலே ஒரு ஒருத்தரையும் கொடுக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே உடைய கரங்களிலே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தெய்வ ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. தாமு தாராக்காக ஜெபிக்கிறேன். Please pray for my marriage, my job, my brother. ஆண்டவரே வனிஷ் வமிஷ்காக, ஹெல்த்துக்காக ஆண்டவரே ஏசப்பா எல்லாரையும் உடைய கரங்களிலே, my gate, இதெல்லாம் உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர் நீங்க தான். சுக பல ஜீவன தருவீராக இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. நாங்கள் எல்லாவற்றையும் உடைய கரங்களிலே கொடுத்து ஆண்டவரே அப்பா நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். சில்வியா ஜாஸ்மின்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Please pray for my daughter ஜெனிஃபாக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெனிஃபாவுடைய மேரேஜ் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே இயேசுவின் ரத்தத்தினாலே. குழப்பத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். டிப்ரெஷன் ஆவியில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் விடுதலை தருவீராக. தெய்வ ஆவியானவர் விடுதலை தருவீராக. அற்புதங்களை செய்வீராக இயேசு சுவாமி. ஒவ்வொரு டிப்ரெஷன் ஆவிகளை நாங்கள் வெளியே துரத்துகிறோம் ஆண்டவரே. எஸ் சுவாமி, இந்த கா இந்த சாயங்கால இந்த சாயங்கால வேளையில அப்பா லத்தீஷாக்காக ஜெபிக்கிறோம். காத்து கொள்ளுங்க அப்பா, வழி நடத்துங்க. பிரகாசம்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு உங்களுடைய கரங்களிலே ஆண்டவரே கொடுக்கிறோம் ஐயா. அவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. தப்பு தப்பா எழுதி புரிஞ்சிக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிற அவரை நீங்க சந்திக்கணும் இயேசு சுவாமி. உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா மேபிள் மெல்பாக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். My My மாமா marriage, please pray for me. ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் வழி நடத்துங்கப்பா, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. நாங்க செய்கிற காரியங்கள், நாங்க பண்ற ஜெபங்கள் எல்லாம் பைத்தியக்காரத்தனமா தோணும் ஆண்டவரே. ஒருத்தருக்கு ஒருத்தர் ப- ஜெபம் படுத்து எவ்வளோ ஆண்டவரே மேன்மையானதாக இருக்கிறது ஐயா. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஆண்டவரே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். மன கோள கோளாறுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன், குழப்பத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே. ஆண்டவரே நீர் அவங்களை மாத்தி போடுங்கப்பா. எங்க போறது, என்னத்தை வணங்குறது ஒன்றும் புரியாம இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே கல்வாரியில நீர் எங்களுக்காக சிந்தின ரத்தத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக உயிர் கொடுத்தீங்க, எங்களுக்காக மரித்தீங்க, எங்களுக்காக உயிர் தெழுந்தீங்க ஆண்டவரே. அந்த தேவனை நினைத்து நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அற்புதங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த கூட்டத்துல கடைசி வரை கலந்து கொண்ட ஒரு ஒருத்தருக்காக நன்றி ராஜாவே. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லா தேவைக்காக சொல்லிட்டு போங்க. ஆண்டவரே எங்களுக்கு சாட்சி வேணும் ஆண்டவரே சொல்லுங்க. எங்களுக்கு சாட்சி வேணும், எங்களுக்கு விடுதலை வேணும். இயேசு விடுதலை தருகிறவர். இயேசுவே இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. இயேசுவே எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன்ப்பா. எங்க கூட கடைசி வரைக்கும் இருந்தீங்க ஆண்டவரே. கடைசி வரைக்கும் இந்த ஆறு நாளும் உபவாச ஜெபத்துல இருந்தீங்க ஆண்டவரே. எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய பொக்கிஷங்களை வைத்திருக்கிறீங்கப்பா. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தார்பால்கள் முறியடித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எங்களுக்காக வைத்திருக்கிறீங்க. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு போகிறோம் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி இயேசப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி கர்த்தாவே. எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம், அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாரும் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே இந்த உலகத்துல ஒவ்வொரு போர்களுக்காக ஆண்டவரே, ஒவ்வொரு குழப்பங்களுக்காக, ஒவ்வொரு ஆண்டவரே எந்த நோய்களோ எங்களை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் தலைமையில கை வைக்கலாம். இயேசு சுவாமி எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேணாம், ஐசியூ வேணாம், வென்டிலேட்டர் வேணாப்பா, வியாதிகள் வேண்டாம் ஆண்டவரே. எங்களுக்கு வேண்டிய சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய கரங்களிலே நாங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் ஐயா. தேவ ஆவியானவர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆ- ஆவியானவரே எங்களோடு கூட இருந்து உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ரெபேக்காக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். After marriage five years no baby. ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே அந்த மகளுக்கு நீர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு சுவாமி ஆண்டவரே அந்த ரெபேக்கா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே நீர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பாதப்படியிலே உட்கார்ந்து ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி இயேசு சுவாமி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. I am Joshua, my my மாமா Thirty seven years old மேரேஜுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய நீங்க வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா கேஜிஎஃப்ல இருந்து ஆண்டவரே pray for my husband ஆண்டவரே, அவங்களுடைய ஹஸ்பண்ட்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே, வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. Please pray for my sister Tessy marriage to happen ஆண்டவரே, as per God's will. உம்முடைய சித்த பிரகாரமே ஆண்டவரே அப்பா அவங்களுடைய மேரேஜ் நடக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே எல்லாரையும் கொடுக்கிறோம். தெய்வ ஆவியானவர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த காலையிலிருந்து இந்த உபவாச ஜெபத்தை நாங்கள் நடத்தி முடிக்க எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி அப்பா. ஆண்டவர் வழி நடத்துங்கப்பா, உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். நம் அனைவரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோமாக.
And now may the grace of our Lord Jesus Christ, the love of God our Father, and the fellowship of the Holy Spirit may rest and abide with each one who joined us online and of those who came in person, both now and forevermore. Amen.
ஆமென். நாம் அனைவரும் சேர்ந்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்ற பாடலோடு இந்த ஐக்கிய ஜெபத்தை நாம் முடிப்போமாக.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆமென். நம் அனைவருமே கரங்களை உயர்த்தி இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கண்டிப்பாக இந்த சேனல்ல வந்திருக்கிறவங்க அனைவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். God bless you all. ஆஹ் இந்த நேரத்திலும் இந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொண்டு கடைசி வரை இருந்த ஒரு ஒருத்தரையும் விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். புதிதாக யாராவது வந்திருப்பீர்களானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நல்ல ஜபங்களும் வாழ்க்கைக்கு ஏற்ற சில சிந்தனை துளிகள் இதுல போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை பயன்பெற முடியும் கண்டிப்பாக. அதனால உங்களுடைய பெல் பட்டன் நீங்கள் அமர்த்திக் கொள்ளுங்கள். அதுல எங்களுடைய நோட்டிபிகேஷன் வந்து சேர்ந்து கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய உங்களுடைய prayer பாயிண்ட்ஸை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். அஹ் நாளை தினத்துல ஒன்பது மணிக்கு இந்த இடத்துல காலை அஹ், ஐக்கிய அஹ், ஜெபம் நடைபெறும். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அழைக்கிறோம். God bless you all. Thank you so much. Goodbye.